Hello friends, welcome to Good Things. Interview இல்லாமல் ஹை லெவல் சேலரியோட சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து பர்மனெண்ட்டான ஜாப் தான் வெளியாக இருக்குது. குவாலிஃபிகேஷனாக diploma and degree B E B Tech முடிச்சிருக்க எல்லாருமே இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் தான். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த ஜாபை பற்றின எல்லா தகவலையுமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த ஜாபை பற்றின முழு தகவலையுமே தெரிஞ்சிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். H C L Hindustan Copper Limitedலேருந்து junior மேனேஜருக்கான recruitment notification தான் தற்போது வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கு ஆன்லைனில் H C L வெப்சைட்டில் மட்டும்தான் அப்ளை வந்து பண்ண முடியும். இந்த போஸ்டிங்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே அப்ளிகேஷனை சப்மிட் வந்து பண்ணிக்கலாம். போஸ்ட் வைஸ் வேகன்சி டீட்டெயில்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மைனிங்கில் பதிமூணு வேகன்சியும், ஜியாலஜியில் எட்டு வேகன்சியும், சர்வேல ரெண்டு வேகன்சியும், என்விரான்மெண்ட்டில் மூணு வேகன்சியும், எலக்ட்ரிக்கலில் மூணு வேகன்சியும், மெக்கானிக்கலில் எட்டு வேகன்சியும் அண்ட் சிவிலில் ஆறு வேகன்சியும், மைனரல் ப்ராசஸிங்கில் ஆறு வேகன்சியும், ஃபினான்ஸில் ஆறு வேகன்சியும், ஹெச்ஆரில் ஒரு வேகன்சியும், அட்மினில் மூணு வேகன்சியும் அண்ட் லாவில் மூணு வேகன்சியும் தான் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மெட்டீரியல்ஸ் அண்ட் கான்ட்ராக்ட்ஸில் ரெண்டு வேகன்சியுமே அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேட்டகரி வைஸாகவுமே உங்களுக்கான டீட்டெயில்ஸ் அறிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சியில் பத்து வேகன்சியும், எஸ்டியில் ஆறு வேகன்சியும், ஓபிசியில் பதினாறு வேகன்சியும், இடபிள்யூஎஸ்ல ஆறு வேகன்சியும் அண்ட் you are கேட்டகரியில் இருபத்தி ஆறு வேகன்சியுமே அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக இந்த ஜாப்ல அறுபத்தி நாலு வேகன்சி தான் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிடபிள்யூபிடிக்காகவுமே வேகன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணி பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக மைனிங்காக டிப்ளமோ இன் மைனிங் இன்ஜினியரிங்கும் அஞ்சு வருஷம் ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பேச்சுலர் டிகிரி மைனிங் இன்ஜினியரிங்கும் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஜியாலஜிக்காக டிப்ளமோவில் பார்த்தீங்கன்னா draughtsman mechanical and civil trade முடிச்சிருக்கவங்களும் அஞ்சு வருஷம் ரெலவெண்ட் ட்ரேடு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும், அப்படி இல்லைன்னா டிகிரியில் ஜியாலஜி முடிச்சு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். சர்வேக்காக பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் சர்வே முடிச்சு அஞ்சு வருஷம் ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும், டிகிரியில் மைனிங் இன்ஜினியரிங் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சு சர்வே சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்களும், அது கூடவே ரெண்டு வருஷம் ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எம்டெக் ஜியோமேட்டிக்ஸ் முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். என்விரான்மெண்டலுக்காக டிகிரியில் என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி முடிச்சிருக்கவங்களும் ரெண்டு வருஷம் ரெலவெண்ட் ட்ரேடில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எலக்ட்ரிக்கலுக்காக டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கும் அஞ்சு வருஷம் ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும், டிகிரி இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கும் ரெண்டு வருஷம் ரெலவெண்ட் ட்ரேடில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மெக்கானிக்கலுக்காக டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கும் அஞ்சு வருஷம் ரெலவெண்ட் ட்ரேடில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். டிகிரியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மைனிங் மெஷினரி முடிச்சிருக்கவங்களும் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் எலிஜிபிள் தான். சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் அஞ்சு வருஷம் சிவிலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும், Degree in civil engineering ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் எலிஜிபிள் தான். மினரல் ப்ராசஸிங்காக பேச்சுலர் டிகிரியில் மினரல் ப்ராசஸிங், மினரல் இன்ஜினியரிங்கும் அது கூடவே ரெண்டு வருஷம் ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஃபினான்ஸுக்காக chartered account, cost and works அக்கௌண்டன்ஸில் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும், P G diploma finance, M B A finance அது கூடவே ரெண்டு வருஷம் ரெலவெண்ட் ட்ரேடில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஹெச்ஆர் அண்ட் அட்மின்காக கிராஜுவேட் முடித்து அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் பிஜி டிகிரியில் H R, P G diploma H R, M B A H R முடித்து ரெண்டு வருஷம் ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். லாக்காக பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் வித் அஞ்சு வருஷம் ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும், எல்எல்பி முடித்து அஞ்சு வருஷம் இன்டகிரேட்டட் எல்எல்பி ரெண்டு வருஷம் ரெலவெண்ட் ட்ரேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மெட்டீரியல்ஸ் அண்ட் கான்ட்ராக்ட்ஸ்க்காக bachelor degree arts, science, commerce, post graduate டிகிரியில் diploma in material management, supply chain management, logistics மேனேஜ்மெண்ட்டும், எம்பிஏல material management, supply chain management, logistics management அது கூடவே ரெண்டு வருஷம் ரெலவெண்ட் ட்ரேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் இந்த ஜாபுக்கு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கான ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நாற்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே அறிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்காக அஞ்சு வருஷமும், ஓபிசி கேட்டகரிக்காக மூணு வருஷமும், பிடபிள்யூபிடி கேட்டகரிக்காக பத்துலேருந்து பதினஞ்சு வருஷமும், எக்ஸர்வீஸ்மேனுக்காக கவர்மெண்ட் ரூல்ஸ் படியும் உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட்டு, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலமாக தான் தகுதியான ஆட்களை செலக்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக எந்த ஒரு இன்டர்வியூமே கிடையாது. அதனால் அப்ளை பண்ண மறக்காதீங்க, கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான எக்ஸாம் சென்டர்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரு, போபாலு, மும்பை, புவனேஸ்வர், சென்னை, டெல்லி, லக்னோ, ஹைதராபாத்து, கொல்கத்தா, பாட்னாலையும் தான் உங்களுக்கான எக்ஸாம் சென்டராக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான குவாலிஃபையிங் மார்க்காக ஜென்ரல் ஓபிசி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா முப்பது சதவீதம் மார்க்கும், எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடியாக இருந்தீங்கன்னா இருபது சதவீதமும் உங்களுக்கான குவாலிஃபையிங் மார்க்காக நிர்ணயிச்சிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான சேலரி பேக்கேஜ்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்குமே உங்களுக்கான சேலரியாக நிர்ணயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்டோட எல்லா அலவன்ஸுமே உங்களுக்கு கிடைக்குது. சர்வீஸ் அக்ரிமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களோட பர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில் தான் உங்களோட பர்மனன்ட் ஜாப் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வெரிஃபை பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப்காக டென்த்து மார்க் ஷீட்டு, ஸ்கூலோட leaving certificate, twelfth mark sheet, diploma and degree mark sheet, experience certificate, caste certificate எல்லாமே கண்டிப்பாக வெரிஃபை பண்ணுவாங்க. அதனால் ஒரிஜினல் எடுக்கலான்னா கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் மெடிக்கலில் நீங்கள் ஃபிட்னஸாக இருக்கணும், அதற்கான சர்டிஃபிகேட்டுமே வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ்க்காக ஐநூறுரூபா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸாக நிர்ணயிச்சிருக்காங்க. இந்த ஃபீஸு நான் ரீஃபண்டபுள் தான், அதனால் கரெக்டாக செக் பண்ணி பே பண்ணிக்குவாங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் மேனேஜர் போஸ்டிங்காக W W W dot Hindustan copper dot காம்ன்ற வெப்சைட்டில் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி உங்களோட personal details, education details, experience இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸு எல்லாத்தையுமே தேவையான டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணி பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே ஆன்லைனில் சப்மிட் வந்து பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.